மெத்தி விதை, அதாவது வெந்தய விதை, இது கிச்சனில் மட்டும் இல்லை, உங்கள் பியூட்டி அண்ட் வெல்னஸ் ரொட்டீனில் கூட ஆட் பண்ணலாம். வெந்தயத்தில் இருக்கிற அயன், மெக்னீசியம், விட்டமின்ஸ் எல்லாம் ஹேர், ஸ்கின் ஹெல்த்துக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் கேர் பற்றி பேசணுன்னா இது ஒரு மிராக்கல் தான். ஹேர் க்ரோத்தை ப்ரமோட் பண்ணும், டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணும். சிம்பிளாக இந்த வெந்தய விதையை நீங்கள் நைட்டு ஊற வச்சு மார்னிங் அரைச்சி அந்த பேஸ்ட்டை நம்ம ஹேர் மாஸ்க்காக அப்ளை பண்ணலாம். இது நம்ம ஸ்கேல்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட நரிஷும் பண்ணும். ஸ்கின்க்கு கூட சூப்பராக ஒர்க் பண்ணும். நம்ம ஸ்கின்ல இருக்க ஆக்னியை ரெடியூஸ் பண்ணும், இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணும், டார்க் ஸ்பாட்ஸையும் கம்மி பண்ணும். இதை பவுடராக எடுத்து கூட நம்ம ஹனியில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். இதை இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணால் வெந்தயம் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நேச்சுரல் ரெமெடியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த வெந்தய விதையை வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய ஹெர்போலியா டாட் காம் வெப்சைட்டை விசிட் பண்ணுங்கள்.